Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாசப்படி வந்து அலங்காரம் பண்ணுறது தான். இது வந்து வெள்ளி செவ்வாய்ங்களை நீங்கள் செய்யலாம். மஞ்சள் குங்குமம் வைக்கிறனால நமக்கு லட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சயின்ஸ் படி பூச்சிகள் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு மஞ்சள் வந்து இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துக்கிட்டு இதுக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க சாமிக்கு செய்கிறனால. அந்த இதில் வந்து மஞ்சள் நல்லா கரைச்சி இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து கதவுல வந்து தடவிக்கோங்க. நிலக்கதவுல தடவிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்கள் வீட்டில் படி வந்து இந்த மாதிரி மண் படி அப்படின்னா நல்லா சிமெண்ட் படினா நல்லாவே தடவலாம். மரக்கட்டை அப்படின்னா லைட்டாக தடவிக்கோங்க, ரொம்ப தடவ தேவையில்லை. தடவிட்டு இந்த மாதிரி கீழே கூட நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப்பு மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து கீழே தான் ஒரு ஸ்டெப் மாதிரி போட்டுக்குவேன். போட்டுட்டு இதை நல்லா தடவிக்கோங்க. தண்ணி வந்து பத்தலை அப்படின்னாலும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாசலில் வந்து கோலம் போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஃப்ளாட்லலாம் குடியிருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து மஞ்சள் ரவுண்டாக தடவிட்டு நீங்கள் அந்த ஈரப்பதம் இருக்கும் போதே கோலம் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கோலம் வந்து கரையவே கரையாது, அழியவும் செய்யாது, அப்படியே அழகாக இருக்கும். ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஒருக்கா கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது அப்படியே இருக்கும். நம்ம வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே வந்து மண் போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சளில் வந்து கோலம் போட்டுக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குங்குமத்தையும் அதே மெத்தட் தான், கொஞ்சமாக ஊற்றி அதில் கரைச்சிக்கோங்க. அப்படி கரைச்சிட்டு கையில் எடுத்து இப்படி தடவுற அளவுக்கு பதம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மூணு கோடு போட்டு மூணு பொட்டு வச்சுக்கோங்க. இந்த பக்கமும் வச்சுக்கோங்க, அந்த பக்கம் வச்சுக்கோங்க. ரெண்டு இது இருக்கும், ரெண்டு முகப்பு இருக்கும், இந்த பக்கம் ஒன்று இருக்கும், அந்த பக்கம் இருக்கும், வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் என்ன டிசைன்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்டார் போடலாம், இந்த மாதிரி வந்து போடலாம். இது வந்து விநாயகருக்குரிய இதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் நான் அந்த பக்கம் வந்து மேலே பார்த்திங்கன்னா இடம் கிடையாது, அதனால் புள்ளி மாதிரி தான் வச்சுருக்கிறேன். அஞ்சு புள்ளி மாதிரி வச்சு நடுவில் ஒரு புள்ளி வச்சுருப்பேன். இந்த மாதிரி போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டார் போட்டிருப்பேன். ஸ்டாரில் வந்துட்டு ஆறு பக்கமும் வந்து புள்ளி வச்சுருப்பேன். இது வந்து நல்லா படி வந்து அகலமாக இருந்துச்சுன்னா அழகாக இருக்கும் போடுறதுக்கு. இங்கே வந்து படி குட்டியாக இருக்குது, அதனால் நான் சிம்பிளாக போட்டுட்ருக்கிறேன். இந்த இடத்துலலாம் வந்து கோலப்படி போட்டிங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு வந்து குங்குமத்தில் போட்டு பழகிட்டேன், அதனால் நான் குங்குமத்திலே போட்டுக்கிறேன். இது வந்து சூளம் வச்சுருப்பேன், அதில் வந்து மஞ்சள் தடவிட்டு குங்குமம் தடவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதில் லெமன் வைப்பேன். அந்த இடத்துல கீழே கோலம் போட்டு விளக்கு போடுவேன். அதுக்கு தான் அந்த ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து சாமிக்கிட்டேயும் நீங்கள் அந்த மாதிரி அழகாக வந்து மஞ்சள் தடவி சாமிக்கிட்ட கோலம் போடுறதுக்கும் அழகாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி குங்குமம்லாம் வச்சுட்டு லெமன் வந்து ரெண்டாக கட் பண்ணி ஒரு இதில் மஞ்சளும் ஒரு இதில் குங்குமமும் தடவி நிலவாசப்படியில் வைக்கணும். வச்சுட்டு பார்த்திங்கன்னா பூ வைப்பேன், நிலவாசப்படியிலையும் பூ வைப்பேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோலத்து மேலேயும் வந்துட்டு பூ வச்சு சாமி கும்பிடுவேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.